பழனிசாமி ஆதரிக்கிறதும் தனக்குத்தானே கத்தியால் குத்திக்கிட்டு சாகுறதும் ஒன்று தான். அது முன்னேற்றத்தெல்லாம் தராது.
இல்ல, அப்போ டிடிவி தினகரனுக்கு எடுத்த முடிவுங்கிறது தவறான முடிவா? அந்த கருத்துங்கிறது தவறான கருத்தா?
கருத்து தவறோ தவறான முடிவோங்கிறது அது அவருடைய விளைவை பொறுத்தது. எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் என்ன உரிமை மீட்புங்கிறது எது? அதிமுக தொண்டர்களுக்கு வழங்கப்பட்ட உரிமையை பழனிசாமி பறிச்சிருக்கிறார். கட்சியை கட்சியினுடைய விதியை சிதைச்சிருக்கிறார். அவரை எதிர்த்து தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், அவர் எதிர்த்து தானே ஒரு இயக்கமாக இயங்குகிறோம். அவர் தலைமையை ஏற்றுக்கிடணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டா அப்புறம் இந்த நோக்கம் என்ன? இவ்வளோ நாள் பயணத்துக்கான அர்த்தம் என்ன? எங்களை ஃபாலோ பண்ணுற ஃபாலோயர்ஸினுடைய தேவை என்ன? ஒரு தனி மனிதனாக ராமநாதபுரம் தொகுதியில் சின்னம் இல்லாமல் கொடி இல்லாமல் எதுவும் இல்லாமல் வெறும் ஓபிஎஸ்ஸை மட்டும் நம்பி முப்பத்தாறு சதவீத வாக்குகள் மக்கள் போட்டிருக்கிறாங்க. அந்த தொகுதியில் அதிமுகவை டெபாசிட் இழக்க செஞ்சுருக்கிறாங்க. கட்சி இருந்து கொடி இருந்து பணம் இருந்து படை இருந்தவங்க வந்து டெபாசிட் இழக்கிறாங்கன்னா நம்பிக்கை யார் மீது மக்கள் வைத்திருக்கிறார்கள்?